அனைவருக்கும் வணக்கம். nammanilam channel அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் நண்பர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி உங்கள் வீடியோ லேட் ஆகிட்டு இருக்க, ஏன் நிலங்கள் கிடைக்கலையா, இல்லை வரலையா, என்ன ஆச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் காரணம் வந்து அது இல்லை, நிலங்கள் வந்து நிறைய வருது. அந்த நிலத்தோட ஆவணங்களை வாங்கி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது சின்ன சின்ன குளறுபடிகள் இருக்குது. அப்படி இருக்கிற நிலங்களை வந்து நம்ம எடுக்கிறது இல்லை. தெளிவான ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த நிலத்தை நம்ம கையில் எடுத்து வியாபாரத்துக்கு கொண்டு வரோம், அதை விற்பனை கொண்டு வர்றோம். நன்றி நண்பர்களே, அதனால் வருத்தம் வேண்டாம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா சுத்த செம்மண் நிலம். இந்த நிலம் தார் ரோடு, அதாவது பஸ் ரூட்டில் இருந்து ஒரு 100வது மீட்டர் மங்கம்மாள் சாலை, அதாவது 30 அடி மங்கம்மாள் சாலையில் 100வது மீட்டரில் கிட்டத்தட்ட 1350 அடி ஃப்ரண்டேஜோட இருக்கக்கூடிய ஒரு செம்மண் நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக வந்து ஒரு டவர் இருக்குது, ஹை பவரோட ஒரு டவர் இருக்குது. மொத்தம் வந்து 20 ஏக்கர் எக்ஸ்டெண்டு, 5 ஏக்கர் 6 ஏக்கர் வீதம் அவன் பிரித்து கொடுக்கலாம். மேலும் திருநெல்வேலியிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா 35வது கிலோமீட்டர்லேயும், கோயில்பட்டிலேருந்து 34வது கிலோமீட்டர்லேயும், தூத்துக்குடியிலேருந்து 40வது கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆச்சுன்னு அர்த்தம். வருத்தம் வேண்டாம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் தங்களை விரைவில் தேடி வரும். நன்றி, வணக்கம்.